வணக்கங்க. நான் தான் உங்கள் GMD TECH Sarath பேசுகிறேங்க. இப்போ எல்லாத்துக்குமே தெரியும் மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து மரம் வளர்க்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு சிறந்த காலமாக இருக்குங்க. அதாவது வந்து மழை காலத்தில் வந்து நீங்கள் இது மாதிரி தேக்கு, மகோகனி இதெல்லாம் வைக்கிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். செடிகளோட இழப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதாவது நான் எதுக்காக சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வணிக மர பயிர்களில் வந்து ரெண்டு வகை இருக்குங்க. அதாவது வந்து குறுகிய கால பயிர், நீண்ட கால பயிர்னு சொல்கிறாங்க. குறுகிய கால பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வருஷம் 5 வருஷத்தில் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நீண்ட கால பயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷம் டு 25 வருஷம் ஆகுங்க. முடிஞ்ச வரைக்கும் குறுகிய கால பயிரை விட விவசாயம், அதாவது ஒருங்கிணைந்த விவசாயமாக பண்ணுறவங்க வந்து குறுகிய கால பயிரை விட நீண்ட கால பயிர்கள் வந்து நீங்கள் புளி உரங்கள், பார்டர் அதெல்லாம் வந்து நெட்டு விடுறப்ப உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிறந்த வருமானமாக இருக்குங்க ஒரு 20 வருஷத்தில். இதில் வந்து நீண்ட கால பயிர்கள் எது எது வரும்னு பார்த்திங்கன்னா தேக்கு, மகோகனி, அது போக வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் தேக்கு வரும், செம்மரம், சந்தனம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீண்ட கால பயிராக இருக்குங்க. இதே வந்து குறுகிய கால பயிர்களில் வந்து பாக்கெல்லாம் வைக்கிறாங்க. பாக்கு சிலர் வந்து அதை வந்து மலைவேம்பு வைக்கிறாங்க. மலைவேம்பு ஒரு சிறந்த ஒரு டிம்பர் வுட்டாக, அதாவது குறுகிய கால பயிரில் ஒரு சிறந்த டிம்பர் வுட்டாக வைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருங்கிணைந்த விவசாயமாக பண்ணுறப்ப நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு பராமரிப்புங்கிறதே இருக்காதுங்க. அதாவது வந்து நீங்கள் ஒரு ஏக்கரா ஃபுல்லாக வந்து நான் தேக்கு வைக்கிறேன், ஒரு ஏக்கரா ஃபுல்லாக செம்மரம் வைக்கிறேன், ஒரு ஏக்கரா ஃபுல்லாக சந்தனம் வைக்கிறேன் அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து ஒரு நல்லா ஒரு 10 ஏக்கரா தோட்டம் வச்சுருக்கீங்க, உள்ளே வந்து விவசாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் எல்லா பார்டருக்கும் வந்து இந்த மாதிரி தேக்கு இது மாதிரி பயிர்களை வச்சு விட்றப்ப அதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதோட பராமரிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து தண்ணி வந்து விவசாயத்துக்கு விட்றப்பே வந்து அதுக்கும் பாஞ்சுக்கும், இதுக்கு கொடுக்குற உரங்கள்லேயே அதுவும் எடுத்துக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த அடர்த்திங்கிறது இருக்காதுங்க. ஸோ சூரியனோட வெளிச்சங்கள் வந்து நல்லா அது படுறப்ப உங்களுக்கு அதோட க்ரோத் வந்து நல்லா சைஸ் வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.